அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்று செப்டம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் மதியத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த மாதிரி செய்தி வந்து பார்த்தீங்கன்னா செய்தி வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா Kumudam news twenty four into seven அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய எக்ஸ் தளத்தில் வந்து அப்லோடு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் பிஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ நீங்கள் யாருமே இதை பற்றி கன்சிடர் பண்ண வேண்டாம். ஏன்னா அஃபிஷியலாக வந்து டிஆர்பி போர்டு வந்து சொல்லணும். ரெண்டாவது வந்து இது இந்த நியூஸ் வந்து உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லி இந்த லிங்க் வந்து யார் அப்லோடு பண்ணாங்களோ அவங்க வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து முழுக்க முழுக்க எடுத்துக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமா எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பி சம்மந்தமாக நமக்கு வந்து இது வரைக்குமே நமக்கு தளவு எது வால் எதுன்னு தெரியாமல் தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருந்தாலும் நம்பிக்கையோடு நம்ம என்ன பண்ணுறோன்னா கண்டிப்பாக எக்ஸாம் வந்து வச்சுருவாங்க, எப்படி எப்படி இருந்தாலும் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு அப்லோடு வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஆசிரியர் பணி நியமனங்கள் நிறுத்தி வைப்பு, நிதி சிக்கல் காரணமாக ஆசிரியர் பணி நியமனங்கள் நிறுத்தி வைக்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளதாக தகவல். பணி நியமனங்கள் எப்போது நடைபெறும் என ஆசிரியர்கள் வந்து குழப்பம் அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா W W dot com dot Kumudam news dot com அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய எக்ஸ் தளத்தில் வந்து இன்று செப்டம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இந்த இமேஜ் வந்து அப்லோடு பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு அந்த வெப்சைட் பார்த்தாவே தெரியும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா Kumudam news twenty four into seven. இப்போ வந்து நீங்கள் பார்க்கறது கூடியது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தில் இருக்கக்கூடிய நியூஸ் தான். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அப்லோடு பண்ண நியூஸ் தான். இந்த நியூஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எதனால் கேட்டிங்கன்னா எந்த ஒரு தகவலும் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி போர்டுலேருந்து நமக்கு இது வரைக்குமே கிடைக்கல. அடுத்த என்ன எக்ஸாம் இருக்கும், TET paper one paper two வந்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம அதுக்கு படிக்கலாமா, இல்லை பிஜிடிஆர்பி எக்ஸாம் வருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கன்ஃபியூஷனில் இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து இந்த மாதிரி தகவல் வரதுனால மாணவர்கள் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு சங்கடத்தையும் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தையும் வந்து ஏற்படுத்தும், கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தும். ஓகேங்களா? இதுக்கு முழுக்க முழுக்க யார் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று இந்த நியூஸ் அப்லோடு பண்ணுவீங்க, இதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு சொல்லி தெளிவாக வந்து ரிப்போர்ட் வந்து கொடுக்கணும். அப்படி அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறை சார்ந்த உயர் உயர்மட்ட அதிகாரிகள் வந்து கண்டிப்பாக இந்த நியூஸுக்கு உண்டான ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? இது ஃபேக் நியூஸு இல்லை, இது வந்து ஃபேக் நியூஸு இல்லை இல்லை இது வந்து இப்படி தான் இருக்குது சூழ்நிலை அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து யாராவது ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு இதுக்கு கிளியரான ஒரு சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ அஃபிஷியலாக வந்து நமக்கு இது வரைக்கும் எந்த ஒரு நியூஸும் இந்த மாதிரி நமக்கு வந்து இது வரல. ஓகேங்களா? குமுதம் நியூஸில் மட்டும்தான் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மாணவர்கள் யாரும் வந்து பதட்டம் பட வேண்டாம். மெயினாக இந்த எடிட்டர் யார் வந்து இதை அப்லோடு பண்ணாங்களோ அவங்க வந்து முழுக்க முழுக்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு இந்த நியூஸினுடைய உண்மைத்தன்மை என்னன்னு கண்டிப்பாக அவங்க சொல்லணும். அப்படி இல்லை அப்படின்னா பள்ளி கல்வித்துறை சார்பாக சொல்லணும். அப்படி இல்லைனா எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து கண்டிப்பாக வந்து இந்த நியூஸ் வந்து பார்த்தாருன்னா கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா நம்ம பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்காகவே டூ ஆர் த்ரீ இயர்ஸ் வந்து கண்டி கண்டினியூஸாக வந்து படிச்சுட்டு இருக்கிறோம். Last time one or two marks C V வரைக்கும் போனவங்கெல்லாம் மிஸ் பண்ணிவிட்டு இந்த வருஷம்னாச்சும் நம்ம போயிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி கனவோடு நம்ம படிச்சுட்டு படிச்சுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி நியூஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ மாணவர்கள் யாருமே வந்து பதற்றப்பட வேணாம். இதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு சொல்லி நமக்கு சரியாக தெரியாது. ஸோ நீங்கள் படிக்கிறது கண்டினியூஸாக வந்து படிங்க. கண்டிப்பாக வந்து இந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வைரல் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா இது சாதாரணமான ஒரு நியூஸ் வந்து கிடையாது. டிஆர்பி போர்டு சம்மந்தமாக இருக்கக்கூடிய, அதுவும் கரண்டில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நியூஸ் தான். ஓகேங்களா? கண்டிப்பாக என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து பேசப்படும். அதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு சொல்லி மிக விரைவில் வந்து யாராவது ஒரு ஆள்னாச்சும் கண்டிப்பாக டிஆர்பி போர்டுலேருந்து சொல்லிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த நியூஸ் அப்லோடு பண்ண எடிட்டர் வந்து கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஏன்னா பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சிஸ்டத்தில் நிறையா வேக்கன்சி வந்து இருக்குது. பட் இருந்தாலும் அது டிலே பண்ணுறாங்க. அந்த டிலேக்கான ரீசனும் என்னன்னு இது வரைக்கும் நமக்கு தெரியல. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்டரி கிரேட் எக்ஸாம் வந்து டெஸ்ட் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணி முடிச்சிருப்பாங்க. இது வரைக்கும் டூ மந்த்துக்கு மேலே ஆகுது. இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஃபிஷியலாக வந்து அதுக்கு உண்டான கீ ஆன்சரும் நமக்கு இது வரைக்கும் கிடைக்கல. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் டிஆர்பி போர்டில் வந்து இருக்குது. அதே மாதிரி அடுத்த என்ன எக்ஸாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அதுவும் நமக்கு கன்ஃபார்மாக தெரியல. ஸோ இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், ஏதோ ஒரு எக்ஸாம் வந்து கண்டிப்பாக வைப்பாங்க. டெட்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூனாச்சும் வரும், அதுக்குனாச்சும் நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணலாம். அதுக்கப்புறமா பிஜிடிஆர்பி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்குனாச்சும் நம்ம ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் படிக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதிரி நியூஸ் வர்றதுங்கிறது ஒரு சங்கடமான ஒரு நியூஸ் தான். இது முழுக்க முழுக்க ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து இந்த நியூஸ் சார்ந்த இந்த அப்லோடு பண்ண, அதாவது இந்த இமேஜ் அப்லோட் பண்ணவங்க தான் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து எடுத்துக்கணும். உண்மைத்தன்மை என்னன்னு மிக விரைவாக சொல்லணும்னு சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.